வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கேशपदे சமர்ப்பிதபரம் ஸ்ருத்யந்த ராமானுஜ ஸ்ரீ யோகீந்திர குருத்தமேன யமினः ஸ்ருத்யந்த வித்யாத்மனः பிராப்த ஸ்ருத்யவதம் ச யுக்மஹிருதயம் ஸ்ரீவாச ராமானுஜாத் ஸ்ரீ ஸ்ரீவாசமுனீந்திர தேசிகமணம் ஸ்ரேயோநிதிம் சம்ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரியः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதீம். நமஸ்தஸ்மை கஸ்மை ச ந பவது நிஷ்கிஞ்சன ஜன ஸ்வயம் ரக்ஷாதீக்ஷா சமதிக சமிந்தானேஷசே சுராதீஷஸ்வைரக்ஷணகுபித சாபாயுதவதோ திருஷத்தா துர்ஜாத பிரசமன பதாம்போஜரஜசே. சுந்தர சுபாஷிதம்ல இன்றைக்கு பார்க்க போகிற சுபாஷிதம் சுந்தரகாண்டத்தில் என்ன அப்படின்னா, விகிருதஞ்ச விரூபஞ்ச சர்வஸ்ய ச பயாவகம் அப்படின்னு. அதாவது இயல்பில் இல்லாத வேறு ஒரு உருவம்ன்றது எல்லாருக்கும் ரொம்ப பயத்தை கொடுக்கும் அப்படின்றது. விகிருத்தமான ரூபம், விரூபம் இப்படி இருக்கிறது எல்லாருக்கும் பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு. இது எங்கே வருது அப்படின்னா, முதல் சுந்தரகாண்டத்தில் முதல் சர்க்கத்திலேயே சுரசைன்ற நாகமாதா ஹனுமாருக்கு 3 வகையான இடையூறுகள் வருது. பல இடையூறுகள், அதாவது 7 வகையான இடையூறு கூட சொல்லலாம். முதல்ல ஒரு 3 வகையான இடையூறு பிரதானமாக ஹனுமார் இந்த சமுத்திரத்தை கடலை தாண்டும் பொழுது வருது. அதில் முதல் இடையூறு மைனாக்கம்ன்ற மலை குறுக்கிட்டுது. அடுத்தது சுரசைன்ற நாகமாதா, அடுத்தது சிம்மிகைன்ற ராட்சசி. இப்படி 3 இடையூறுகளையும் அவர் எப்படி கடந்தார்ன்றதை நாம் போன உபன்யாசங்களை எல்லாம் பார்த்துருக்கோம். அதில் இப்போ பார்க்க போகிற இந்த சுரசைன்றவள் ஒரு நாகமாதா. அது தேவர்கள்லாம் என்ன பண்ணா அப்படின்னா, இந்த ஹனுமாருக்கு கொஞ்சம் இடையூறு பண்ணாதான் அவர் அங்கே போய் சேர்ற சமயம் சரியாக இருக்கும்னு அவர்கள் ஒரு இடையூறை ஒன்று பண்ணா. அந்த இடையூறுக்காக சுரசையை கூட்டு, அயம் வாதாத்மஜ ஸ்ரீமான் பிளவதே சாகரோபரி ஹனுமான் நாம தஸ்யத்துவம் முகூர்த்தம் விக்னமாச்சர. அவனுக்கு கொஞ்ச நேரம் இடைவெளியை ஏற்படுத்து இந்த லங்கைக்கு சேர்ற இடத்த அப்படின்னா. அதாவது சரியான காலத்தில் ஹனுமார் போய் சேர்ந்தாதான் அவருக்கு நிறைய ஜெயம் ஏற்படும், தேவகாரியமான ராவணவதம் நடக்கும்ன்றதுனால தேவர்கள் இப்படி பண்ணா. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், தேவர்களுக்கு சில நேரம் பரீட்சை பண்ணி பார்க்கறதுன்றது உண்டு. இப்போ சுக்ரீவன் தேவர்களுடைய அம்சமாக பிறந்தவன். சுக்ரீவன் எம்பெருமான் சக்கரவர்த்தி திருமகனான ராமனை பரீட்சை பண்ணி பார்த்தார். அதாவது 7 சால மரங்களை பிளக்கணும்னு, துந்துபியினுடைய காயம், அதாவது துந்துபியினுடைய அந்த எலும்புகளை எல்லாம் தூர எரியணும்னு, இப்படி பல வகையான பரீட்சையெல்லாம் பண்ணான். தேவர்களுக்கு அது ஸ்வபாவம். அப்போ அந்த ஸ்வபாவத்தில் பண்ணான்னு சொல்ல முடியும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த சுரசைன்றவள் தேவர்களுடைய பேச்சை கேட்டுண்டு நடுவில் சமுத்திர மத்தியத்தில், சமுத்திரத்துக்கு நடுவில் ஒரு பெரிய ராட்சச சரீரம் எடுத்துண்டு ஹனுமாருக்கு ஒரு இடையூறாக வரா. சமுத்திர மத்தியே சுரசா பிப்ரதி ராட்சசம் வபு அப்படின்னு சுந்தரகாண்டம் சொல்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சுரசை எப்படி இருந்தா அப்படின்னா, விகிருத்தமாகவும் விரூபமாகவும் பார்க்கறதுக்கு ரொம்ப கோரமான ரூபம், பெரிய சரீரத்தோடு இருந்தா. இப்படி இருந்தாலே பயத்துக்கு அது ஒரு காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இயல்பு மீறிய விஷயம் பயத்தை உண்டு பண்ணும் அப்படின்றது ஸ்பட்டமாக சொல்லப்படுறது. சரி, அதற்கும் இன்றைக்கு உள்ள பாசுரத்துக்கும் என்ன அப்படின்னா, இன்றைக்கு உள்ள பாசுரம் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவராய், அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பரு கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீ முறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்ற பாசுரம். இந்த பாசுரம் இயல்பு மீறின விஷயத்தை என்ன சொல்றது அப்படின்னா, இதற்கு முன் பாசுரத்தில் நாயகனாய் நின்ற அப்படின்ற பாசுரத்தில் என்ன சொல்லப்பட்டது? மூன்று மந்திரங்களை உபதேசம் பண்ணக்கூடிய ஆச்சாரியர்களுடைய பெருமையை சொல்லித்து. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மூல மந்திரத்தை உபதேசம் பண்ணுறாளே அந்த மூல மந்திரம், மூல மந்திரம்ன்றது அஷ்டாட்சரம்னு 8 அக்ஷரங்கள் கொண்ட மந்திரம். இந்த மந்திரத்தின் பெருமையை அறிந்தவர்கள் சாமான்யமாக இருப்பா. ஆனால் அவர்களுடைய அந்த தபஸானது ரொம்ப ஒரு நம்ம சிந்தனைக்கு எட்ட முடியாத அளவு இருக்கும்னு சுவாமி தேசிகன் சொல்கிறார். எப்படி சொல்கிறார் அப்படின்னா, எட்டுமா மூர்த்தி எண் கண்ணன் எண் திக்கு எட்டிரை எண் பிறகிருதி எட்டுமா வரைகளை இன்ற எண்குணத்தோன் எட்டனும் எண்குணம் அதியோர்க்கு எட்டுமா மலர் எண் சித்தி எண்பத்தி எட்டு யோகாங்கம் எண் செல்வம் எட்டுமா குணம் எட்டெட்டெனும் கலை எட்டிரத மேலதுவும் எட்டினவே அப்படின்ற. அதாவது இந்த மந்திரத்தை நன்னா சித்தி பெற்றவர்கள், அதாவது சித்தி பெறணும்னா முதல்ல மந்திரத்தை முறைப்படி உபதேசத்தை பெறணும். உபதேசம் பெறாமல் ஏடு பார்த்து கற்றல், அதாவது தானே புஸ்தகத்தை பார்த்து இந்த மந்திரத்தை நெற்று பண்ணி அதை ஜபம் பண்ணால் இந்த சித்தி கிடைக்காது. இப்போ சித்தி வரத்துக்காக ஒழுங்காக உபதேசம் பண்ணப்பட்ட மந்திரமாக இருக்கணும். அப்படிப்பட்ட இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை யார் ஜபம் பண்ணுறாளோ அவர்களுக்கு 8 வகையான சித்தி கிடைக்கும்னு சொல்லப்படுறது. 8 வகையான சித்தி பெற்ற ஆச்சாரியர்கள் அப்படின்றது தான் இங்கே விஷயம். இந்த 8 சித்தியானது அவர்களுக்கு வேறொரு ரூபத்தை கொடுக்கறது. இந்த சித்தியை பார்த்தா நமக்கே பயமாக இருக்கும். என்னன்னா அனிமா அப்படின்னு முதல் சித்தி. அனிமான சின்ன உருவம் எடுக்கிறது. அடுத்தது மகிமா, பெரிய உருவம் எடுக்கிறது. கரிமா அப்படின்றது நல்ல பருத்த, அதாவது நல்ல பலுவாக இருக்கிறது.
லகிமா அப்படின்னா மிகவும் லேசாக மாறிடுறது. அடுத்தது பிராப்தி, நினைத்த பொருளை தான் அடையிறது. அடுத்தது பிராகாமியம், எந்த இடத்துக்கு போனோமோ அந்த இடத்துக்கு போகிறது. அதே மாதிரி ஈசித்துவம் வசித்துவம் எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கிறது. இப்படி நேரத்தில் அடுத்தவர்களை தனக்கு கீழே அதீனம், அதாவது அவர்கள் தான் சொல்கிற வேலையை கேட்டு நடக்கும்படி செய்தல். இப்படியெல்லாம் சித்தியை வைத்துள்ளது இந்த மந்திரம். இப்படி இந்த மந்திரத்தை அறிந்தவர்களுக்கு இதுதான், அதாவது இது விரூபம் விகிருத்தம்ன்றதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்படி விரூபம்னா வேற வேற ரூபத்தை அடையிறாள், அதை இங்கே சொல்லப்படுறது. இந்த மந்திரத்தை அஷ்டாட்சரம்ன்ற மந்திரத்தினுடைய பெருமையை அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்ன்றது சொல்கிறது. சரி, எப்படி சொல்கிறதுன்னு பார்க்கலாம். அதை நம்ம ராமாயணத்தோடு இங்கே எப்படி பொருந்துறதுன்றதையும் பார்க்கலாம். அதாவது ராமாயணத்தில் சுரசை இப்படி ரொம்ப விகிருத்தமாக விரூபமாக இருந்தால் அது பயத்தை கொடுக்கறதுன்னு சொல்கிறோம். இன்னொரு பிரகாரம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எம்பெருமான் வந்து மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட யாச்சகம் வாங்க வந்தான். யாச்சகம் வாங்க வந்த பொழுது எப்படி வந்தார் அப்படின்னா, ஒரு சின்ன வாமனன், அதாவது வாமனன்னா சின்ன சரீரத்தோட எம்பெருமான் வந்து அந்த கத்திரியருக்கான காணி முற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான்னு பெரியாழ்வார் சொல்கிறார். அப்படி சிறிய உருவோடு வந்து பெரிய திருவடியால் இந்த லோகங்களை எல்லாம் அளந்த அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்தினாய் கொம்மனார்க்கெல்லாம் கொழுந்த குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய் அம்பரம் உடறுத்து ஓங்கி உலகளந்த அப்படின்னு இதில் அழகாக இதை மங்களாசாசனமும் பண்ணுறா. இந்த பொருந்தி இருக்குது இந்த பாட்டோட. ஏன்னா நம்ம பெருமாளுடைய அந்த உருவை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப பயம் ஏற்பட்டது. எது அப்படின்னா, அந்த வாமனமூர்த்தி திருவிக்கிரமனா அவதாரம் எடுத்த பொழுது எல்லாரும் நடுநடுங்கினார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய ஆக்காரத்தை எம்பெருமான் எடுத்து அந்த காரியம் பண்ணது அப்படின்றது இங்கே நன்றாக காண்பிக்கப்படுறது இந்த பாசுரத்தில். சரி, இந்த பாசுரத்தில் எப்படி வந்து இந்த விஷயம் சொல்லப்படுறது அப்படின்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அப்படின்னு மூணு பதங்கள் இருக்கு. அம்பரம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த பிரணவம்ன்ற அந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். அடுத்தது தண்ணீரே அப்படின்றது நமசப்தம், சோரே அப்படின்றது நாராயண சப்தம். இப்படி மூணு சப்தங்களுடைய அந்த கூட்டாக அமைந்திருக்கக்கூடிய அஷ்டாட்சரம்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல சொல்லப்படுறது. அது எப்படி இருக்கு அப்படின்னா, அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. அதாவது முதல்ல ஆச்சாரியனை சொல்லணும். ஒரு மந்திரம்னா அந்த மந்திரத்துக்குரிய ஆச்சாரியனை சொல்றது அப்படின்றது முக்கியம். இல்லைன்னா மந்திரம் பலியாது. இப்போதான் முன்னாடியே சொன்னேன், மந்திரத்தை உரிய முறையில் தான் நாம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா மந்திரம் யத்னேன கோபயேத் அப்பிரகாச பிரகாசாபியாம் க்ஷீயேதே சம்பதாயுஷின்னு மந்திரத்தை மறைக்க வேணும், மந்திரத்தை கூறிய ஆச்சாரியனை நன்றாக பிரகாசிக்க வேணும். ரெண்டுத்தையும் மாறி செய்தால் அந்த விஷயங்கள் மாறி பலன் கொடுக்கும். மந்திரத்தை உலகறியச் செய்து ஆச்சாரியனை சொல்லாமல் விட்டால் அவனுக்கு செல்வமும் குறைந்து போயிடும். செல்வம்னா ஞான செல்வம் குறையும். அதே நேரத்தில் ஆயுஷும் குறைஞ்சு போயிடும். இப்போ இந்த இடத்துல அறம் செய்யும் அப்படின்னு சொல்கிறது நந்தகோபாலா அப்படின்றது வேதம் அறிந்த பகவர்களான ஆச்சாரியர்கள் அவர்களை சொல்கிறது. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராயின்றது எல்லா மந்திரங்களோட விட உயர்ந்தது இந்த அஷ்டாட்சர மந்திரம். இந்த அஷ்டாட்சர மந்திரத்தினால இவனுக்கு என்ன சித்தி கிடைக்கும்ன்றதை தான் இப்போ நாம் அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்திஹி பிராகாமியம் ஈசித்வம் வசித்வம் இந்த 8 சித்திகள், 8 அஷ்டமகா சித்திகள்னு லோகத்தில் சொல்கிறாளே, இந்த 8 சித்திகள் கிடைக்கும். அதாவது அவனே பல விஷயங்களை அடையலாம். இந்த மாதிரி ரூபங்களை கொடுக்கக்கூடியது விரூபம் விகிருதஞ்ச விரூபஞ்ச சுரசையை சொல்கிறது அந்த இடத்துல ஹனுமார் அந்த காண்டத்தில் அந்த விஷயமா சொல்கிறது. அது பயத்தை கொடுக்கறதுன்னு சொல்கிறது வேற. இங்கே பயத்தை கொடுக்கறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மந்திர சித்தியானது ரொம்ப அப்பாற்பட்ட பலன்களை கொடுக்கக்கூடியது. அதை கண்டா எல்லாரும் நடுங்குவா, மந்திரத்தை சித்தி பெற்றவர்கள் அப்படின்றது. கேரளாவில் ஒரு வழக்கம் இன்றைக்கு கூட இருக்குன்னு சொல்லப்படுறது, நம்ம ஊர்லேயும் இருந்திருக்கு. இது என்ன அப்படின்னா, இந்த துஷ்ட ஜந்துக்கள்னு சொல்லக்கூடிய துஷ்ட ஜந்துக்கள் இல்லை, அதாவது விஷ ஜந்துக்கள். இந்த விஷ ஜந்துக்கள் ஏதாவது தீண்டினா, அதாவது பாம்போ தேளோ இந்த மாதிரியான விஷம்பட்ட ஜந்துக்கள் தீண்டினா அவள் கருட மந்திரத்தை பலதரம் உபாசிச்சு வச்சிருப்பாள். சுவாமி தேசிகன் அப்படி இருந்தார்ன்றது அவருடைய கதையில் தெரிகிறது. சுவாமி தேசிகனுடைய காலத்தில் இந்த மாதிரி கருட மந்திரத்தை அவர் உச்சாரணம் பண்ணி அந்த பாம்பினுடைய ஒரு பாம்பாட்டி சுவாமி கிட்ட அவரை எதிர்த்துண்டு வந்தான். சுவாமி எந்த வகையான இந்த மாதிரி போட்டிகளுக்கெல்லாம் நம்ம ஆச்சாரியர்கள் போகமாட்டான். ஸ்பர்தா விப்ளவ விப்ரலம்ப பதவி வைதேசிகா தேசிகாக இந்த விஷயங்களுக்கெல்லாம். ஆனால் வந்தால் அந்த விஷயத்தை பகவத் கிருபையினால் அவர்கள் வெல்வர்கள். அவர்களுக்கு இவனை போய் வென்றது அப்படின்றது காரியம் இல்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா மனநசீலர்கள், எப்பவும் எம்பெருமானையே நினைச்சுன்னு இருக்கிறவா. அதே நேரத்தில் அவர்களை பார்த்தா பயந்து நடுநடுங்குவர்கள் எதிரில் இருக்கிறவா. எதனால் பயந்து நடுநடுங்கிற ஆச்சாரியர்களை பார்த்து எதிர்க்க இருக்கிறவாள்னா ஒரே ஒரு காரணம்தான், அவர்கள்கிட்ட இருக்கிற மந்திர சக்தி. அதாவது தந்திரம் பரிமிதம் மந்திரம் அபரிமிதம்னு சொல்லப்படுறது. அப்படி அபரிமிதமான மந்திர சித்தி பெற்ற ஆச்சாரியர்களை தான் இந்த இடத்துல அறம் செய்யும் கொம்பனார்க்கெல்லாம் அறம் செய்யும்னு சொல்லி அப்படிப்பட்ட எம்பெருமா நந்தகோபாலா அப்படின்னு கூப்பிடுறது ஆச்சாரியர்கள். ஏன்னா அவர்கள் தான் அவர்கள் அந்த மந்திரத்தை ஒழுங்காக கோபனம் பண்ணுறா. கோபனம்னா மறைத்தல், ஒழுங்காக அதை வந்து பாதுகாக்கிறான். சரியான பாத்திரங்களுக்கு மந்திரங்களை உபதேசம் பண்ணி அதை காப்பாற்றுறான். அதே நேரத்தில் மந்திரத்தை பற்றி சொல்கிறது கொம்மனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராயின்றதுனால மந்திரம் எப்படிப்பட்டதுன்னா பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஆழ்வார் முதல் முதல் பாடுறார், வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர்தரும் கவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் அப்படின்னு இந்த மந்திரத்தினுடைய பெருமையானது ஆழ்வார்னால காண்பிக்கப்படுறது. சரி, மந்திரம் வந்து ஒருத்தனை எப்படி ரட்சிக்கும் அப்படின்னா அதை ஆழ்வார் சொல்றார், குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீழ்வு சும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும். இப்படின்னு எல்லாத்தையும் ஒரு அம்மாவை விட எல்லா காரியத்தையும் பண்ணக்கூடியது இந்த மந்திரம். அதாவது நமக்கு அம்மா என்னைக்கும் உயர்ந்ததையே எதிர்பார்க்கிறாள். அதை போல இந்த மந்திரம் அதை விட உயர்ந்ததையே நமக்கு கொடுக்கிறது. இந்த மந்திரஸ்தானத்துக்காக இந்த இடத்துல இப்படி சொல்லப்படுறது. கொழுந்தே அப்படின்றதுனால என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, இந்த மந்திரம் ஒரு ஔஷதத்தில் கொழுந்து விசேஷம். ஔஷதம்னா இந்த பச்சிலைகள்னு சொல்கிறாளோ இல்லையோ, அதில் கொழுந்தா இருந்தால் அது விசேஷம். அதை போல் இந்த மந்திரமானது மந்திரங்களுக்குள்ளேயே விசேஷமானது. எத்தனையோ பகவான் மந்திரங்கள் இருக்குது, பெருமாளை சொல்லக்கூடிய மந்திரங்கள் எத்தனையோ இருக்குது. அதுலேயும் வியாபக மந்திரங்கள்னு சொல்லக்கூடியது 3 மந்திரங்கள். அந்த 3 மந்திரங்களை காட்டிலும் எம்பெருமான் நாராயணனை பற்றி சொல்லக்கூடிய இந்த அஷ்டாட்சரம்ன்ற மந்திரம் விசேஷமானது. அதனால் பாகவதர்கள் இதை சிரவணம் பண்ணுறவா, இதை கேட்பவர்கள் உரிய முறையில் ஒரு சதாச்சாரியனிடத்தில் இதை உபதேசம் பெற்றுக்கொள்ள வேணும். அடுத்தது இந்த மந்திரம் தான் குலவிளக்கு. குலவிளக்குன்னு சொன்னதுக்கு காரணம் குலந்தரும் செல்வம் தந்திரும்ன்ற பாசுரத்து மூலம் இது நல்ல பாகவதர்கள் குலமான வைணவர்கள் குலத்தை கொடுக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மந்திரம். அதே போல அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர்கோமான், அந்த ஓங்கி உலகளந்தானே அந்த எம்பெருமானை காட்டக்கூடிய மந்திரம். அதாவது பயாவகம்னு சொன்னது என்ன அப்படின்னா, பகவானையே காண்பித்து கொடுக்கக்கூடிய மந்திரம் எப்படி பயத்தோடு இருக்கும் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து எம்பெருமானுடைய அந்த பெரிய திருவுருவை பார்த்து பயந்து போகிறான். வேப்பமான கிரீட்டி. ஏன் பயப்படுறான் அப்படின்னா, இதற்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. எம்பெருமானுடைய சௌமிய வப்புவை பார்க்கணும்னு அதுக்கப்புறம் திருவுள்ளப்பட்டுடுறார் அர்ஜுனனே. எம்பெருமானுடைய அந்த ஒரு பெரிய, அதாவது பகவான் வந்து விஸ்வரூப தரிசனம் பண்ணுறார். விஸ்வரூப தரிசனம் காண்பித்த உடனே அவருக்கு பயந்து வந்துடுறது. அந்த நேரத்தில் விஸ்வரூப தரிசனம்னா எம்பெருமான் எப்படி இருக்காருன்னா பெரிய திருவுருவத்தோடு இருக்கார். மலையே திருவுடம்புன்ற மாதிரி பெரிய உருவம். அந்த பெரிய உருவம் பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு திவ்யம் ததாமி தே சக்ஷுஹோ பஷ்யமே யோகமைஸ்வரம்னு திவ்யமான கண்களை கொடுத்து தான் அர்ஜுனனை பார்க்க வைக்கிறார். ஆனால் அவருக்கு பயம் வந்துடுறது. அதனால் பயத்தோட உடையது. அதாவது இந்த மந்திரங்களை ஒழுங்காக உபாசிச்சுண்டு வரவனுக்கு அந்த மந்திரத்தினுடைய தேவதை பிரத்யக்ஷமாக தெரியும். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்கிறதுனால இந்த மந்திரம் பெரியது அப்படின்றதுனால சொல்லப்பட்டு, இதனால் பயாவகம். பயாவகம்னா என்ன அர்த்தம்னா, திடீர்னு அந்த தேவதையே நமக்கு தெரிஞ்சால் ஒரு நிமிஷம் பயம் ஏற்படுமோ இல்லையோ, அந்த கம்பத்தை சொல்கிறதுக்காக இந்த இடத்துல இப்படி சொல்லியிருக்குன்னு சொல்லி, அப்படி இருக்கக்கூடிய அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான். அதாவது பெருமாள் வந்து ரெண்டு வகையாக உள்ளும் புறமும் நிறைந்து உள்ளான் இல்லையா? உள்ள நிறைந்து உள்ளான் அப்படின்றத காண்பிச்சது நிருசிம்ம அவதாரம். அடுத்தது வெளியில் நிறைந்து உள்ளான் அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக திருவிக்கிரம அவதாரம். உங்களுக்கு இது எப்படி சொன்னால் புரியும்னா, வேதம் சொல்றது அந்தர்பகிஷ்ட தத் சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதா அப்படின்னு நாராயணன் உள்ளும் புறமும் நிறைந்துள்ளான். அதை காட்டுறதுக்காக ரெண்டு அவதாரம். உள்ள நிறைந்து உள்ளான்றதுக்காக காட்டுறதுனால நிருசிம்ம அவதாரம். அதாவது ஸ்தம்பேவதார ஸ்தவனன் எலபியம்ன்ற ரீதியில் ஸ்தம்பத்து உள்ளேந்து அவதாரம் பண்ணவர் எம்பெருமான். திரைலோக்கியம் ஏதத் அகிலம் நரசிம்ம கர்ப்பம்னு சொல்கிறார் சுவாமி தேசிகன். எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் பெருமாள் நீக்கமர நிறைந்திருந்தானான் நிருசிம்மமாக. இவன் எந்த இடத்துலேருந்து தட்டினா வெளியில் வருவான். இது உள்ள நிறைந்திருக்கிறது. வெளியில் நிறைந்திருக்கிறதுனா எல்லாத்தையும் அளத்தன். அதை எம்பெருமான் பண்ணி காண்பித்தான் நாராயணன். அப்படிப்பட்ட உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் அப்படின்னு சொல்லி இப்போ செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல்றது பகவத் பாகவத சேஷித்துவம் சொல்லப்படுறது. பகவானிடத்திலும் அவன் அடியார்களிடத்திலும் நாம் ரொம்ப ஈடுபாடோடு இருக்கணும். பகவான் கிட்ட வர அந்த ஒரு ஈடுபாடு பாகவதர்கள் திறத்திலையும் வரும். சீதைக்கு வந்து பின்னாடி இந்த சுந்தரகாண்டத்தில் ஹனுமார்கிட்ட எப்படி ஈடுபாடு வருது அப்படின்னா, ஹனுமார் ராமதூதன் அப்படின்னு சொல்லி ஹனுமாருக்காக பின்னாடி ஹனுமார் வாலில் தீப்பற்றினும் போது அனுகிரகங்கள்லாம் பண்ணுறாரு. காரணம் என்னென்னா, பகவான் கிட்ட இருக்கிற ஈடுபாடு, பகவானை சேர்ந்தவன் ஹனுமான் கிட்ட ஈடுபாடு, தன்னை காத்தவன் அவர்கிட்ட இருக்கிற ஈடுபாடு, இப்படி பல வகையாக ஹனுமாருக்கு அனுகிரகம் பண்ணுறா. இதனால என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, ராமநாமத்தை திருப்பி திருப்பி சொன்ன, அதாவது அஷ்டாட்சரம்ன்றது இங்கே சொல்லப்படுறது இந்த பாசுரத்தில். ராமநாமத்தை திருப்பி திருப்பி சொன்ன ஹனுமாருக்கு பல வகையில் விக்னங்கள் வந்தாலும், அந்த விக்னங்கள்லாம் பெரிய விக்னங்களாக இருந்தாலும் அதெல்லாம் இவர்கள் முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் விகிருத்தஞ்ச விரூபஞ்ச சர்வசியச்ச பயாவகம்னு எல்லாருக்கும் பயத்தை கொடுக்குறா போல இந்த மந்திரத்தினுடைய அந்த எதிரில் உள்ளவாளே பயந்து நடுங்கும்படி இருந்தாராம் ஹனுமார். ஏன் பயாவகம்னா, இவரையே பயாவகம்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஸ்லோகம் சுரசையை சொல்கிறது, அதனால இந்த சந்தர்ப்பத்தில் இல்லை. ஆனால் இந்த ஆச்சாரியர்களுடைய பெருமை எப்படிப்பட்டதுன்னா, மந்திர சித்தியினால எல்லா லோகங்களையும் வந்து தங்கள் கட்டுப்பாட்டிலேயே வைக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியர்கள் தாங்கள் அந்த விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் பகவானையே எப்பொழுதும் தியானிப்பதிலேயே ஈடுபட்டு இருக்கா.
இங்கே சுரசை எப்படி இருந்தான்றதை சொல்கிறதுல நோக்கு இருந்தால் கூட இந்த பாசுரம் எம்பெருமானுடைய அந்த ஆச்சரியமான வாமனாவதாரம் பண்ணி திருவிக்கிரமனா உலகளந்தானே ஓங்கி உலகளந்தானே அந்த உலகளந்த எம்பெருமானுடைய அவதாரத்தை சொல்கிறதுனால அந்த ஒரே ஒரு அம்சத்தில் இது பொருந்தி இருக்குன்னு சொல்லி கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.